அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நாகரீக உலகில் வீடுகள் நம்ம எவ்வளோ தான் வசதியாக கட்டி இருந்தாலும் அந்த வீட்டில் இயற்கையோட ஒரு சுற்றுச்சூழல் அமைந்து நம்ம மனதுக்கு ஒரு இதமான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய சில வகையான மரங்களையும் செடிகளையும் கொடிகளையும் கட்டாயம் நாம் வளர்ப்போம். அப்படி வளர்க்கும் போது நம்ம இஷ்டத்திற்கு நமது இஷ்டம் போல மரங்களையும் குரோட்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தொட்டியில் வச்சு வளர்க்குற செடியை, அந்த மாதிரியான செடிகளையும் வாங்கி வச்சு நம்ம வளர்க்கும் போதும் சில விஷயங்களை கவனத்தில் கொண்டு செயல்படணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. அதாவது இந்த பதிவில் வீட்டில் நம்ம வளர்க்கக்கூடாது அப்படின்ற சில செடிகளையும் மரங்களையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் மிகவும் முக்கியமான பதினஞ்சு செடி கொடிகளை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதில் பருத்தியும் அகத்தி, பனை, நாவல், அத்தி, எருக்கு, வெள்ளெருக்கு, புளிய மரம், கருவேலன் மரம், கள்ளி மரம், கரு ஊமத்தை, இலவ மரம், வில்வ மரம், ருத்ராட்ச மரம், உதிரவேங்கை இப்படின்ற ரொம்ப முக்கியமான பதினஞ்சு மரங்களை நம்ம வீட்டில் வைக்கவே கூடாது. இது வந்து அகத்திய முனிவரால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்காம அகத்திய முனிவர் சொன்ன ஒரு காரணத்துக்காக, ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், பலதரப்பட்ட காரணங்களாக இருக்கும், அறிவியல் சம்பந்தமான காரணங்களாக இருக்கலாம், வாஸ்து சம்பந்தமான காரணங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே அனுபவசாலிகள் அனுபவப்பட்டு சில விஷயங்களை கொடுத்துருக்காங்க அப்படின்னா கட்டாயம் நம்ம அதை எடுத்துக்கணும். இப்படி மேற் சொல்லப்பட்ட மரங்களை நீங்கள் வீட்டில் வளர்த்துட்டு இருந்தாலோ, இல்லை இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா வளர்த்துட்டு இருந்தாங்களோ, கட்டாயம் அவங்க வீட்டில் வசிப்பவர்களுக்கு நாளடைவில் ஏதாவது உடல்நிலையில் மாற்றமோ அல்லது செய்யும் தொழிலில் நஷ்டங்களோ, வருவாய் இழப்போ, கடன் தொல்லைகள், மனக்குழப்பங்கள் இது போன்ற ஏதாவது ஒரு சூழ்நிலைக்கு ஆட்பட்டு தனது வீட்டையே கூட இழக்கும் சூழ்நிலைகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் இது போன்ற சூழ்நிலைகளில் இருந்து பாதிப்படைவோர் தனது கிரகம் சரியில்லை, வீட்டில் வாஸ்து சரியில்லை அப்படின்னு குழம்பாமல் இந்த மாதிரியான மரம் செடி கொடிகள் ஏதாவது இருந்ததுன்னா தயவு செய்து அதை அப்புறப்படுத்தி விட்டு என்னென்ன மரங்கள் செடிகளை வளர்க்க வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சு அதை மட்டும் வச்சிருந்தாலே போதும். நாளை மற்றும் ஒரு பதிவில் வீட்டில் வேறு என்னென்ன மரங்களை எல்லாம் வைத்து வளர்க்கலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். மிக விரைவில் மற்றும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.